அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். அதில் மனம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் தான் மனம் மிகவும் உறுதியானது. அந்த மனம் இல்லை என்றால் யாருக்கும் தொல்லை இல்லை. நண்டு பக்கவாட்டில் நடக்கும், மீன் மிதந்தபடியே தான் தூங்கும், குதிரை நின்றபடியே தான் ஓய்வெடுத்து கொள்ளும். வஞ்சகம் நெஞ்சில் வஞ்சம் மட்டுமே குடியிருக்கும். வஞ்சகர் நெஞ்சில் வஞ்சம் மட்டுமே குடியிருக்கும். வஞ்சகம் என்ற நஞ்சு நெஞ்சிலே நுழைந்து விட்டால் அவர்கள் பாம்பை கூட கடித்தே கொன்று விடுவார்கள். தாங்க முடியாத துன்பங்களை கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தாங்குவதற்கு மனது பழகி கொண்டு விடுகிறது. கனவுகள் மறக்கக்கூடியவை, ஆனால் நினைவுகள் அப்படியல்ல. அவை மறக்க விரும்பும் நேரத்தில் தலைவிரித்து ஆடத் தொடங்கும். சூழ்நிலைகள் சுகமாக அமைந்துவிட்டால் அந்த நினைவுகளையும் மறந்துவிட முடியும். மனோபாவத்தில் தோன்றுகின்ற விகாரம்தான் விரசமே தவிர ஒரு பெண்ணை பல கோணங்களில் ரசிப்பது விரசமானது அல்ல. அது விரசமாகுமானால் கம்பன் சீதையை வர்ணித்தை ராமனே கண்டிக்க வேண்டியிருக்குமே. சுகமான ரகசியங்களுக்கு இருக்கும் மட்டுமே, சுகமான ரகசியங்களாக இருக்கும் மட்டுமே தான் சுகம் நீடிக்கும். மூடப்பட்ட கைகளுக்குள் முத்துக்கள் இருப்பதாகவே உலகம் நினைக்கிறது. உடைந்து போன சிப்பிகளும் இருக்கக்கூடும். கையை விரித்துவிட்டால் இது முத்தா சிப்பியா என்பது தெரிந்துவிடுமே என்று கவியரசு கண்ணதாசன் மனம் என்ற தலைப்பிலிருந்து இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்தோம். இதற்குரிய படங்களும் இதையோடு இணைத்து உங்களுக்கு வழங்கப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.